இவங்களுக்கு செஞ்சு என்ன பிரயோஜனம், போதும். இவங்களுக்காக ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், போதும். இவங்களுக்காக சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம், போதும். இவங்களுக்காக சாப்பாடு ஆக்கி கொட்டி என்ன பிரயோஜனம், போதும். ஐயோ இல்லவே இல்லை. அந்த வார்த்தை மட்டும் எவ்வளவு விரக்தி ஆனாலும் நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகிற்று என்று வேதம் சொல்கிறது. அப்படிதான் இருப்பார்கள், அப்படிதான் நடக்கும். நம்மளை புரிந்து கொள்ள மாட்டார்கள், நம்மை தட்டி கொடுக்க மாட்டார்கள், நம்முடைய உணர்வுகளை அவர்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்களும் நானும் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். நம்மை கொண்டுதான் ஆண்டவர் அந்த இடத்திலே ஒரு அசைவை கர்த்தர் கட்டளையிட போகிறார். நம்முடைய குடும்பத்தை கொண்டுதான் ஆண்டவர் அந்த அசைவை கட்டளையிட போகிறார். நம்மை கொண்டுதான் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிக்க போகிறார். அதனாலே என்ன வந்தாலும் என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா, போதும்.